சொல்லுவது யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பார்கள். அதுபோல எழுத்து வடிவத்திலே இருக்கின்ற இந்த சட்டம் நடைமுறையிலே இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சில சட்டங்கள் நடைமுறையில் இருக்கின்றன. இன்றைக்கு நீங்கள் சொல்வது போன்று பல நாடுகளிலே அவர்கள் விரும்புகிற மார்க்கத்தை பின்பற்றுவதற்கான உரிமைகள் இன்றும் வழங்கப்படுகின்றன. மிக சிறந்த உதாரணத்தை நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் மலேசியாவுக்கு போருங்கள் அல்லது இந்தோனேஷியாவுக்கு போருங்கள். அங்கே இந்து சகோதரர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்க என்பதை இங்கு பார்த்தால் உங்களுக்கு தெரியும். தைப்பூசம் அங்கே நடைபெறுவது போன்று உலகிலே எங்கும் நடைபெறுவதில்லை. தைப்பூச திருவிழா மலேசியாவில் சிறப்பாக விமரிசையாக கொண்டாடப்படுவது போல் உலகிலே வேறெங்கும் கொண்டாட, இந்தியாவில் கூட கொண்டாடப்படுறதில்லை. அந்த அளவுக்கு உரிமைகளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் துபாய்க்கு சென்றால் அங்கே வழிபாட்டு தலங்கள், உரிமைகள் எல்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக சில நாடுகள் வழங்கப்படுகின்றன, வழங்கப்படாத நாடுகளும் உண்டு.
So is there any restriction to have discussion with Muslims by other religion people? இஸ்லாமியர்கள் பிற மதத்தவர்களோடு உரையாடல் செய்யலாமா?
அதாவது ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, கருத்து பரிமாற்றம், பல் சமயங்களுக்கு இடையே உரையாடல்கள் செய்து கொள்ளலாமா, உரிமை இருக்கிறதா?
கருத்து பரிமாற்றம் செய்து கொள்ளலாமா? அதற்கு உரிமை இருக்கிறதா?
தெளிவாக வசனமே இருக்கிறது. குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. வேதம் வழங்கப்பட்டவர்களுடன் அழகிய முறையிலன்றி நீங்கள் விவாதம் செய்ய வேண்டாம். ஆக பண்ணுங்கன்னு அர்த்தம். அது நெகட்டிவாக இப்படி சொல்லியிருக்காது. வேதம் வழங்கப்பட்டவர்களிடம் அழகிய முறையிலன்றி நீங்கள் விவாதம் செய்ய வேண்டாம். என்ன அர்த்தம்? வேதம் வழங்கப்பட்டவர்களோடு விவாதம் செய்யுங்க, அது அழகா செய்யுங்க என்று அதற்கு பொருள். இன்னொரு வசனம் இருக்கிறது, இறைவனுடைய பாதையில் மக்களை நீங்கள் அழைப்பதாக இருந்தால் விவேகத்தை கொண்டும் அழகிய வார்த்தைகளை கொண்டும் அழையுங்கள். விஸ்டம் அண்ட் குட் வேர்ட்ஸ், நல்ல முறையில் விவாதம் பண்ணுங்க. ஆக இந்த பல்சமய உரையாடலை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. இதன் மூலமாக பல நன்மைகள் விளைகின்றன. எங்க உண்மை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? நாமெல்லாம் ஒரு மதத்துல பிறந்திருக்கிறோம். நம்முடைய தாய் தந்தைகள் ஒரு மதத்தை சொன்னார்கள். ஆகவே அதிலேயே வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கோம். அங்கிட்டு இங்கிட்டு திரும்புறதில்லை. வேற மதம் என்ன சொல்லுதுங்கிறத பற்றி இப்படி இப்படி திரும்புறதில்லை, தெரிஞ்சுக்கிற விரும்புறது இல்லை. சரி இப்படி போயிட்டே இருக்கட்டும் என்று போய்கொண்டே இருக்கிறோம். இந்த பல்சமய உரையாடல் நடைபெறுகிற போது உண்மை உங்களுக்கு தெரியுது. அந்த மதத்தில் என்ன உண்மை இருக்குது, இங்கே என்ன உண்மை இருக்குது, நாம் நாம் நினைத்து வைத்திருந்ததெல்லாம் உண்மைதானா, எவ்வளவு தவறான கோட்பாடுகளை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், நம்மை நாமே நாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம், நம்முடைய மூதாதையருடைய மார்க்கத்தை அல்லவா இவ்வளவு நாளுக்கு நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், உண்மை எங்கோ இருக்கிறது, நாம் எங்கோ இருக்கிறோம், இவற்றையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு இந்த பல்சமய உரையாடல் வழிவகுக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, இது நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. அவருடைய கோட்பாடு என்ன, நம்பிக்கை என்ன, வழிபாட்டு முறை என்ன, இவற்றை அறிந்து கொள்வதற்கும் வழி வழிபிறக்கிறது. ஏனென்றால் நாமாகவே சிலவற்றை தவறாக புரிந்து கொள்கிறோம். அவரா அந்த மதமா அது இப்படித்தான், இந்த மதமா இந்த மதமா அது வன்முறையை தூண்டுகிற மதம் தான், இந்த மதமா இப்படித்தான் என்று நாமாகவே ஒரு மனக்கோட்டையை கட்டிக்கொண்டு இப்படித்தான் என்று முடிவுக்கு வந்து விடுகிறோம். ஆக பல்சமய உரையாடலே இஸ்லாம் மிகவும் வலியுறுத்துகிறது. நீங்கள் கேட்காத ஒரு விஷயத்தையும் சேர்த்து பதில் சொல்லுகிறேன். இந்திய நாட்டு சூழ்நிலையில் பல் சமய உரையாடல் மட்டுமல்ல, பல் சமூக உரையாடலும் தேவை. Not only interfaith dialogue, inter community dialogue also is needed. பல்வேறு சமூகங்களுக்கிடையே பிரச்சனைகளை குறித்து நான் வாதிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம நாட்டில் வாழ்கிறோம், எத்தனையோ தவறான கருத்துக்கள் நமக்கிடையே சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்றுன்னு சொல்கிறேன். நம்முடைய வகுப்புவாதிகள் ஒரு மூன்று விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். வகுப்புவாத அமைப்புகள், பாசிச அமைப்புகள், Babri Masjid, article three seventy, uniform civil code, மூணு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பான் திருப்பி திருப்பி. பாபரி மசூதி கோயிலை தகர்த்து விட்டு அங்கே மசூதி எழுப்பப்பட்டது, திருப்பி கொடுத்துடு. இது உண்மை நிலவரமே வேறு. அங்கு கோயிலும் இருந்ததில்லை, அது தகர்க்கப்பட்டதும் இல்லை, அதற்கான எந்த அகச்சான்றும் இல்லை, புறச்சான்றும் இல்லை, அகழ்வாராய்வுகளும் அதை உறுதிப்படுத்தவில்லை, வரலாற்றும் இல்லை. எந்த அந்த கோயில் இடிக்கப்பட்ட காலத்தில் தான் துளசிதாசர் ராமாயணத்தை ஏற்றுகிறார். அந்த காலகட்டத்தில் அந்த பள்ளிவாயில் எப்போது இடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறதோ அந்த காலத்தில் துளசிதாசர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் துளசிதாஸ் ராமாயணத்தை அப்போதான் ஏற்றுகிறார். அதை பற்றி ஒரு செய்தி சொல்லியிருக்க மாட்டார், அதுல சொல்லியிருப்பார் அல்லவா? ஏன் அந்த செய்தி அதில் இல்லை? இப்படி பல சான்றுகள் நமக்கு இருக்கின்றன. ஆக அந்த உண்மைகள் நமக்கு தெரிய வரும். ஆர்டிகிள் த்ரீ செவன்டி முன்னூத்தி எழுபதாவது பிரிவு காஷ்மீரிலே உள்ள முஸ்லிம்களுக்காக கொடுக்கப்பட்ட சலுகை என்று சொல்கிறார். காஷ்மீரத்துக்கு மட்டுமா தனியார் சட்டம் இருக்கு? வடகிழக்கு மாநிலங்கள் அஸ்ஸாம், மிசோராம், நாகாலாந்து முன்னூத்தி எழுபத்தி ஒன்று, முன்னூத்தி எழுபத்தி ஒன்று ஏ என்று பல பிரிவுகள் அந்த மாநில மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக, கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக விதிகள் அங்கே ஏற்றப்பட்டிருக்கின்றன. இது பல இந்துக்களுக்கு தெரியாது. நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் காஷ்மீரத்து மக்களுக்கு மட்டும்தான் ஒரு சிறப்பு விதி இருப்பதாகவும் மற்றவர்களுக்கு இல்லை என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பொது சிவில் சட்டத்தை பற்றி சொல்கிற போது, பொது சிவில் சட்டம் வந்தால் நாட்டிலே ஒற்றுமை வந்துவிடும் என்பதைப் போல ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே மக்கள் என்று சொல்கிறார்கள். பொது சிவில் சட்டம் எந்த வகையிலே நாட்டினுடைய ஒற்றுமைக்கு தடையாக அமைந்திருக்கிறது? முஸ்லீம் அவன் விரும்புறபடி அவன் நடந்துட்டு இருக்கான், இந்து அவன் விரும்புறபடி அவன் நடந்து கொண்டிருக்கிறான். இதனால் நாட்டின் ஒற்றுமைக்கு என்ன தடை? இது விளக்கப்பட வேண்டும் மக்களுக்கு. முஸ்லிம்களுக்கு எல்லா சலுகைகளும் வழங்கப்படுகின்றன. Appeasement of minorities, pampering the minorities. முஸ்லிம்களுக்கு சலுகைகள் வழங்கப்படுகின்றன. உண்மை நிலை என்ன என்று அரசு ஊழியர்களாக இருக்கின்ற முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை என்ன? ரெண்டு அல்லது நாலு சதவிகிதம். முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையோ பதிமூணு சதவீதம். இந்த நாட்டிலே முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பதிமூணு சதவீதம். ஆனால் அரசு துறையிலே ஊழியம் புரிபவருடைய எண்ணிக்கை ரெண்டு அல்லது நாலு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலில் ரெண்டு பர்சன்ட் இருப்பான், கொஞ்சம் கீழ் மட்டத்தில் நாலு பர்சன்ட் இருப்பான், அவ்வளவுதான். இதுவே தாண்டியது. ஆனால் இவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள் முஸ்லிம்களுக்கு எல்லா சலுகைகளும் வழங்கப்பட்டு விட்டதாக. முஸ்லிம்கள் பலதார மணம் புரிந்து கொள்கிறார் என்று ஒரு பொய். உண்மை நிலை என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் தான் குறைவாகப்படுகிறார்கள். அரசாங்கம் தருகிற புள்ளி வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட சென்சஸிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, இந்துக்கள் அதிகமாக செய்கிறார்கள், முஸ்லிம்கள் குறைவாக செய்கிறார்கள். இதுதான் உண்மை.
இப்படி எத்தனையோ உண்மைகளை இந்த உலகத்திற்கு நாம் வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது. முஸ்லிம்கள் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள், பொய் பிரச்சாரம். மதத்திற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது கல்வியோடு பொருளாதாரத்தோடு தொடர்புடைய விஷயம். கேரளாவிலே உள்ள முஸ்லீம் குறைவான குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறான், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இந்து அதிகமான குழந்தையை பெற்றுக் கொள்கிறான். காரணம் என்ன? இவனை விட அவன் கல்வியில குறைஞ்சவன். கேரளத்து முஸ்லீமை விட உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்து கல்வியிலே குறைந்தவன், ஆகவே அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறான். இப்படி பல மறைக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட, திரிக்கப்பட்ட உண்மைகள் வெளிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த பல் சமய உரையாடலும் பல் சமூக உரையாடலும் நடந்தாக வேண்டும். நடந்தது மூலமாகத்தான் இந்த வகுப்புவாதிகளுடைய பொய் பிரச்சாரம் முறியடிக்கப்பட்டு நல்லிணக்கம் உருவாக முடியும்.